ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பூரி ஜெகநாதர் கோவில். இந்த கோவிலை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த கோவிலுக்குள்ளார இருக்கிற விஷயங்கள் அப்படி. ஆன்மீகத்தையே நம்பாத நபர்கள் கிட்ட கூட இந்த கோவில் தன்னோட புகழை கொண்டு போய் சேர்த்திருக்கும். ஏன்னா இந்த கோவில்ல தான் ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த கிருஷ்ணனோட இதயம் இன்னமும் துடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை கேட்ட உடனே நிறைய பேருக்கு இந்த கோவில் மேல ஈர்ப்பு வரும். ஏன்னா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த கடவுளோட அவதாரமான கிருஷ்ணனோட இதயமே இந்த கோயிலுக்குள்ள துடிச்சுக்கிட்டு இருக்குன்னா நிறைய பேர் அதை பார்க்கறதுக்கு ஏங்குவாங்க. கிருஷ்ணனோட இதயம் எப்படி இங்க வந்துச்சு, மேலும் இந்த கோயில நடக்கிற மர்மமான விஷயங்களை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கிருஷ்ணனை பிடிக்கும்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இந்த கோயிலை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி கிருஷ்ணனோட இதயம் எப்படி இங்க வந்துச்சுங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த கதை முதல்ல மகாபாரதத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிருஷ்ணர் தன்னோட சொந்த ஊருக்கு திரும்புறாரு. திரும்பும் போது ஒரு மரத்தடியில படுத்து கண் அசந்த நேரத்துல ஒரு வேடன் தான் வேட்டையாரதான் நினைச்சு கிருஷ்ணனோட பாதத்திலேயே அம்ப விட்டுறாரு. இதனால வழியில துடிச்சிட்டு இருக்க கிருஷ்ணன் அந்த இடத்துல இறந்து போறாரு. கிருஷ்ணன் இறந்த உடனே அவர் வாழ்ந்த துவாபர யுகம் முடிஞ்சு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க கலியுகம் தொடங்குது. கடைசியா அர்ஜுனன் கிருஷ்ணனுடைய உடலுக்கு இறுதி சடங்கு செஞ்சு அவரோட உடலை எரிக்கிறாரு. கிருஷ்ணனை எரிச்சதுக்கு அப்புறம் அர்ஜுனன் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. ஆனா அந்த வேடன் மட்டும் எங்கேயுமே போகாம அந்த இடத்துலயே இருக்காரு. அர்ஜுனன் அந்த இடத்த விட்டு போனதுக்கு அப்புறம் அந்த வேடன் கிருஷ்ணனுடைய எரிஞ்ச உடலை போய் பாக்குறாரு. அப்படி அந்த வேடன் பார்க்கும்போது அவனுக்கே தெரியாத ஒரு அதிர்ச்சி அவனுக்கு காத்துட்டு இருந்துச்சு. என்னன்னா கிருஷ்ணனோட உடல்ல எல்லாமே எரிஞ்சு சாம்பலானதுக்கு அப்புறம் அவரோட இதயம் மட்டும் எரியாம அப்படியே இருந்துச்சு. இதனால ஒரு வித பதட்டத்துல இருந்த வேடன் மறுபடியும் மறுபடியும் அந்த இதயத்தை நெருப்புல போட்டு எரிக்கிறான். என்னதான் எரிச்சாலும் அந்த இதயம் எரியிற மாதிரியே தெரியல. அது மட்டும் இல்லாம அந்த இதயம் பார்க்கவே வித்தியாசமா ஒரு மிஷின் மாதிரி இருந்துச்சாம். மேலும் அவன் அந்த இதயத்தை கையில எடுத்து பார்க்கும்போது ஒரு விதமான ஷாக் அடிக்கிற மாதிரியான உணர்வு ஏற்பட்டுச்சான். அதுக்கப்புறம் இது கிருஷ்ணனோட இதயம்ங்கிறனால இது ஒரு மனுஷனோட இதயமே கிடையாதுன்னு முடிவு பண்ண வேடன் அந்த இதயத்தை ஒரு பெட்டியில போட்டு எடுத்துக்கிட்டு ஊர் பக்கம் கிளம்புறான். ஊருக்குள்ள போய் எல்லார்கிட்டயுமே இதை காட்டி இது கிருஷ்ணனோட இதயம், இதை வாங்கிக்கங்கன்னு சொல்லி விற்கிறதுக்கு முயற்சி பண்றான். நீயே ஒரு வேடன், நீ சொல்றதை எப்படி நாங்க நம்ப முடியும்னு மக்கள் எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்க நடந்த எல்லா விஷயங்களையும் அந்த வேடன் ஒண்ணு விடாம சொல்லி மறுபடியும் மறுபடியும் அந்த இதயத்தை விற்கிறதுக்கு முயற்சி பண்றான். ஆனா என்னதான் சொன்னாலும் ஊர் மக்கள் அவனை நம்புறதாவே இல்ல. ஏன்னா அந்த இதயம் பார்க்க சாதாரணமாவே இல்லாம வினோதமான நிலையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவன் அந்த இதயத்தை என்ன பண்றதுன்னு அவனுக்கு தெரியல. கடைசியா ஒரு நதியில அந்த இதயத்தை பெட்டியோட விட்டுறான். அந்த இதயம் பல இடங்களை தாண்டி கடைசியா பூரி நாட்டை வந்தடையுது. அந்த நாட்டை ஆட்சி செஞ்சு வந்த இந்திரத்யும்னங்கிற மன்னன் அந்த இதயம் பயணிக்கிற நதியில குளிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப அவரு அந்த பெட்டிக்குள்ளார இருக்கிற இதயத்தை பாக்குறாரு. அந்த நேரத்துல அவருக்கு ஒரு அசடரி சத்தம் கேக்குது. அப்படி கேட்ட அந்த சத்தம் என்னன்னா, இது கிருஷ்ணனோட இதயம், இதை பத்திரமா பாதுகாத்துட்டுவான்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் அந்த மன்னன் அந்த இதயத்தை எடுத்துக்கிட்டு தன்னோட அரண்மனைக்கு வராரு. அதுக்கப்புறம் ஊருக்குள்ள போய் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சான்னு எல்லார்ட்டையுமே கேக்குறாரு. ஊர் மக்களும் ஆமா இந்த மாதிரி ஒரு வேடன் இங்க வந்தான், கிருஷ்ணனோட இதயம்னு சொல்லி ஒரு இதயத்தை காட்டி எங்கள்கிட்ட விற்க பார்த்தான்னு சொன்னாங்க. இதை கேட்ட மன்னன் அதிர்ச்சி அடைஞ்சு போறாரு. அந்த இதயத்தை என்ன பண்றதுன்னு தெரியாம விஸ்வகர்மாவோட உதவியை நாடுறாரு. கடைசியா விஸ்வகர்மா அவர் முன்னாடி தோன்றதுக்கு அப்புறம் இந்த விஷயத்த சொல்லி எனக்கு உதவி பண்ணுங்கன்னு கேட்டிருக்காரு. விஸ்வகர்மாவும் தன்னோட சக்தியால ஒரு மர பொம்மையை உருவாக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த பொம்மைக்குள்ளார இதயத்தை வச்சு பத்திரமா மூடிடுறாரு. கடைசியா அந்த பூரி ஜெகநாதரோட சிலை நிறைவு பெற்றுடுச்சு. அதை அப்படியே எடுத்துட்டு போய் விஸ்வகர்மா மன்னன்ட்ட கொடுக்கவும் செஞ்சிடறாரு. அந்த சிலையை பாதுகாக்க மன்னன் ஒரு கோவிலை எழுப்ப ஆணையிடுறாரு. அந்த கோவிலுக்குள்ளாரியே பலராமனுக்கும் சுமித்ரைக்கும் சிலைகளை எழுப்புறாங்க. கடைசியா பல வேலைப்பாடுகளுக்கு அப்புறம் பூரி ஜெகநாதர் கோவில் நிறைவு பெற்று அதுக்குள்ளார பூரி ஜெகநாதர் சிலையையும் வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் காலங்கள் கடக்குது. இந்த பூரி ஜெகநாதர் கோவிலுக்குள்ளார நிறைய விஷயங்கள் நடக்கவும் செய்யுது. எஸ், கதை இதோட முடியல. இப்பதான் உண்மையான கதையே ஸ்டார்ட் ஆகுது. இந்த கோவிலை எழுப்புனதுக்கு அப்புறம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த இதயத்தை ஒரு பொம்மையிலிருந்து மற்றொரு பொம்மைக்கு மாத்துவாங்களாம். ஏன்னா இந்த இதயம் ஷாக் அடிக்கிறதுனால பன்னெண்டு வருஷத்துக்கு மட்டும்தான் ஒரு மரத்தால மின்சாரத்தை தாங்க முடியும். இதனாலேயே அந்த இதயத்தை மாத்தும் போது கண்ணையும் கையையும் கட்டிக்கிட்டு தான் மாத்துவாங்களாம். அப்படி ஒரு தடவை மாத்தும் போது ஒரு அர்ச்சகர் மட்டும் தன்னோட கண் கட்டை அவிழ்த்து அந்த இதயத்தை பாத்துறாரு. ஏன்னா அந்த இதயம் சாதாரண இதயம் கிடையாது, கிருஷ்ணனோட இதயம்ங்கிறனால அதை பார்த்துட்டாலே கிட்டத்தட்ட கடவுளோட தரிசனம் கிடைச்சதுக்கு சமங்கிறனால எல்லாருக்குமே அந்த ஆர்வம் தூண்டும். அதுக்கப்புறம் அந்த இதயத்தை பார்த்த அந்த அர்ச்சகர் சொன்ன விஷயம் என்னன்னா, எல்லாருமே சொன்ன மாதிரி அந்த இதயம் ஒரு மிஷின் மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் இந்த கோயிலை பத்தி யாருமே ஆராய வேணாம்னு சொன்னாலும் இந்த கோயில்ல நம்ப முடியாத விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. அது என்னென்ன விஷயங்கிறத நம்ம வரிசையா பார்க்கலாம். முதலாவதா இந்த கோவில்ல பல்லி சத்தம் போடவே போடாதாம். எத்தனையோ இடங்கள்ல பல்லி சத்தம் போடுறத நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த கோவில்ல மட்டும் பள்ளியானது சத்தம் போடவே போடாதாம். இதெல்லாம் ஒரு விஷயமா நீங்க கேட்கலாம். ஆனா பல்லி சத்தம் போடுறத வச்சுதான் மக்கள் நல்ல சகுனத்தையே கணிக்கிறாங்க. அதனால கூட இந்த விஷயம் முக்கியமானதா இருக்கலாம். மேலும் இந்த கோவிலுக்கு மேல எந்தவித பறவைகளும் எந்தவித விமானங்களும் பறந்தது இல்லைன்னு சொல்றாங்க. பறவை பறக்கிறதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நீங்க இதை கூட சாதாரணமா கேட்கலாம். ஆனா ஒரு கோவிலா இருந்தா கண்டிப்பா அங்க பறவை பறக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப இது வரைக்குமே அந்த கோயில் உச்சியில எந்தவித பறவைகளும் பறக்கலைன்னா அங்க ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தானே அர்த்தம். இதனால கூட இந்த விஷயம் முக்கியமானதா பார்க்கப்படலாம். அடுத்ததான் இந்த கோயிலுக்கு மேல இருக்கிற சுதர்சன சக்கரம் இருக்கு பாத்தீங்களா? இந்த சக்கரத்தை நீங்க எந்த சைட்ல இருந்து பார்த்தாலும் அது உங்களை பாக்குற மாதிரியே இருக்குமா. இது வரைக்கும் நம்ம பார்த்த ரெண்டு விஷயங்கள் கூட சாதாரணமா தான் இருந்தது. ஆனா இந்த விஷயம் நம்மள குழப்பத்துக்குள்ளாக்குற ஒரு மாயமான விஷயமாவே இருக்குது. அடுத்ததா இந்த கோவிலுக்கு பிரசாதம் சமைக்கும் போது அடுக்கு மேல அடுக்கா பானையை வச்சுதான் சாதத்தையே சமைப்பாங்களாம். அப்படி பார்த்தா கீழ் பானையில இருக்கிற அரிசி தான் முதல்ல வேகணும். ஆனா அதுக்கு மாறா மேல் பானையில இருக்கிற அரிசி தான் முதல்ல வேகுமா. இதை கூட ஏதோ ஒரு சாதாரண விஷயம்னு விட்டுட்டாலும் அப்படி சமைக்கிற சாப்பாட்டுக்கு வாசனையே தெரியாதாம். உள்ள எடுத்துட்டு போய் சாமிக்கு படையல் போட்டதுக்கு அப்புறம் தான் அதோட வாசம் வெளியே தெரியவே ஆரம்பிக்குமா. அடுத்ததான் இந்த கோயிலை சுத்தி கடல் அலையோட சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். இந்த கோயிலுக்குள்ளார காலடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்குள்ளார ஒரு அடி எடுத்து வச்ச உடனே இந்த கோயிலை சுத்தி கேட்டுட்டு இருக்க கடல் அலையோட சத்தம் அப்படியே ஸ்டாப் ஆயிடுமா. அடுத்ததா இந்த கோயிலுக்கு மேல இருக்கிற கொடி காத்தடிக்கிற திசைக்கு எதிர் திசையில தான் அசையுமா. இந்த ஒரு நிகழ்வு போதும் சயின்ஸையே உடைச்சு தள்ளுற ஏதோ ஒரு விஷயம் இந்த கோயிலுக்குள்ளார இருக்குங்கிறத சொல்றதுக்கு. இவ்வளோ நேரம் இந்த வீடியோக்காகவும் எனக்காகவும் நேரம் ஒதுக்குன எல்லாருக்குமே நன்றி. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் தெரிவிச்சுட்டு போங்க. அடுத்த தடவை இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.